வணக்கம் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வாங்க சாப்பிட்லாம்ல empty salna recipe pressure குக்கரில் எப்படி வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செய்கிறதுன்ற பார்க்கலாம். இது கூட வந்து நீங்கள் சிக்கன், மட்டன் இல்லைனா லாஸ்ட்டில் வந்து அவிச்ச முட்டையை கூட சேர்த்துக்கலாம். அப்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு திருகுன தேங்காய் எடுத்துக்கோங்க. கூடவே ஆறு முந்திரி பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எள்ளு சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து கசகசா கிடைக்கும்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ப்ரெஷர் குக்கரில் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பாதி பிரிஞ்சி இலை, இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. கல்பாசி வந்து ரோட்டுக்கடை சால்னாவோட அதே டேஸ்ட் வந்து கொடுக்கும். ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்ததாக இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி அதை வந்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அடுத்ததாக தக்காளி, ஒரு குட்டி சைஸ் தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் ரஃபாக தான் சாப் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சு வரணும். அடுத்ததாக மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த தேங்காவை வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துருவோம். உங்களுக்கு வந்து salna நல்லா லூஸாக இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொதி வந்ததும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு மூணு விசிலுக்கு நம்ம இதை வேக விட்டுருவோம். இப்போ பாருங்கள், ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. ஸோ நம்மளோட salna வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு சிக்கன், மட்டன் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இட்லி, Dosa, பரோட்டா எது கூட வேணாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம்.